திருக்கடையூர் amithakandeswarar கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டம் thachur கிராமத்தில் முகாமிட்டுள்ளார். thachuramirthakandeswarar கோயிலில் திருக்கடையூர் போல அறுபது எழுபது எண்பதாம் கல்யாணம் செய்து கொள்ளலாம். கோயில் பணிகள் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ந்து பணிகள் நடந்து கொண்டிருந்தன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நான்காம் தேதி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அனைத்து தெய்வங்களுக்கும் தனித்தனி கோயில்கள் உள்ளது. எல்லா தெய்வங்களுக்கும் சிற்பங்களும் ஓவியங்களும் உள்ளன. பெஸ்டோ பெஸ்ட் சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். மிக சிறப்பான காணொளி பார்க்க போகிறோம். இந்த சேனல் இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, காணொளி லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஆல் கிளிக் பண்ணுங்க. வாங்க காணொளிக்கு போகலாம். முதலில் இந்த கோயில் எங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளக்குறிச்சி நகரில் இருந்து சின்னசேலம் செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ஐந்தரை கிலோமீட்டர் தொலைவில் thachur என்னும் கிராமத்தில் உள்ளது. கள்ளக்குறிச்சியிலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் தேசிய நெடுஞ்சாலையில் சென்றவுடன் இடது பக்கமாக பொற்படாக்குறிச்சி என்னும் கிராமத்திற்கு தார் சாலை செல்கிறது. இந்த சாலையில் இரண்டு கிலோமீட்டர் சென்றவுடன் thachuramirthakandeswarar திருக்கோயில் வருகிறது. இந்த கோயில் தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையில் மற்றும் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையில் தரிசனம் செய்யலாம். இந்த ஊரில் தச்சர்கள் அதிகமாக உள்ளதால் thachur என்ற பெயர் வந்ததாக தெரிவிக்கிறார்கள். இந்த ஊரில் சிலைகள் செய்யும் கலைஞர்கள் அதிகமாக உள்ளனர். தமிழ்நாட்டில் உள்ள அநேக கோயில்களுக்கு இந்த ஊரிலிருந்து சிலைகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. மிக சுருக்கமாக இந்த கோயிலின் வரலாறு தெரிந்து கொள்ளலாம். இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக தற்போது கோயில் இருக்கும் இடத்திற்கு பின்னால் இருக்கும் நிலத்தில் கரும்பு அறுவடை செய்யும் பணியின் போது பதினாறு பட்டைகளுடன் கூடிய மிகப்பெரிய சிவலிங்கம் நிலத்திற்கு உள்ளே இருந்து கிடைக்கப்பெற்றது. அந்த சிவலிங்கம்தான் கருவறையில் உள்ளது. இந்த சிவலிங்கம் தவிர இன்னும் சில சிவலிங்கங்களும் சாமி சிலைகளும் கிடைத்துள்ளது. பதினாறு பட்டைகளுடன் கூடிய இந்த சிவலிங்கத்தினை பிரதிஷ்டை செய்து இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் கோயில் பணிகள் முடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது.
இந்த ஊரில் சிற்ப கலைஞர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொன்னோம் இல்லையா? கோயிலுக்கு வெளியே உள்ள சிற்பங்களை பாருங்கள். அம்பிகை, மணிகண்டன், சிவன், பார்வதி, கிருஷ்ணர், ராமர், லட்சுமணர், சீதை, அனுமர், வீறு கொண்ட காளை, மயில், குதிரை, நாயுடன் காவலாளி, எவ்வளவு தத்ரூபமான சிலைகள். கோயில் வெளிப்புற சுவர் முழுவதுமாக சிவ சிவ என்னும் மந்திரம் நம்மை சிவனோடு இணைக்கிறது. கோயிலின் முன்புறம் கோயிலுக்காக தீர்த்த குளம் அமைக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் நிரப்பவில்லை. குளத்தினை சுற்றிலும் பூங்கா பராமரிப்பு நன்றாக உள்ளது. தீர்த்த குளத்திற்கும் கோயில் முன்பக்க கோபுரத்திற்கும் இடையில் பஞ்சமுக விநாயகர் அருள் பாலிக்கிறார். கோபுர தரிசனம் கோடி நன்மை. கோயிலின் முன்பக்க கோபுரம் தரிசனம் செய்கிறோம்.
கோயிலின் உள்ளே முதல் பிரகாரத்தில் சுற்றுப்பிரகார தெய்வங்கள் மற்றும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பார்க்கலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் தனித்தனியே கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கண்கொள்ளா காட்சியினை இந்த கோயிலில் மட்டுமே சிறப்பாக பார்க்க முடிகிறது. கோயில் கொடிமரம் தரிசனம் செய்யலாம். நந்தி பகவான் தரிசனம்.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடித்து நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டலாபிஷேகம் நடைபெற்று வருகிறது. எனவே மண்டலாபிஷேகத்திற்கு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அனைவருக்கும் கலவை சாதம், சாம்பார் மற்றும் தலா இரண்டு லட்டுகள் வழங்கப்படுகிறது.